வணக்கம், உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுகிறேங்க. நாம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா இருட்டு நாட்களுக்கு உண்டான யோகங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. வாரத்தில் 7 நாள் இல்லைங்களா? இந்த 7 நாளில் செவ்வாய்க்கிழமை மற்றும் சனிக்கிழமை இருட்டு நாள் அப்படின்னு சொல்லுவோம். எந்த ஒரு சுப நிகழ்வுகளையும் இந்த 2 தினங்களில் நம்ம செய்யவே மாட்டோம் இல்லைங்களா? ஏன்னா இது குருட்டு நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாள். ஆனால் இதில் மிகப்பெரிய அரிய பல ரகசியங்கள் இருக்குன்னே சொல்லலாம். அது எந்த மாதிரியான ஒரு விஷயம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, செவ்வாய்க்கிழமை மங்களக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பே செவ்வாய் தாங்க. அவர் இல்லாமல் திருமணம் கிடையாது. எந்த ஒரு இன்சிடென்டாக இருந்தாலும் செவ்வாயுடைய அனுகிரகம் கிடைக்கணும். அதனோடு செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு அமைப்பு. யாருக்கெல்லாம் இடம் வீடு சார்ந்த விஷயங்கள் புதுசாக அமையறதா இருக்கட்டும், இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து அதன் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், இந்த மாதிரி அதாவது செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய செவ்வாய் ஓரையில் நீங்கள் வந்து முருகப்பெருமான் வழிபாடு எடுத்துக்கும் போது இடம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே தீர்வு கிடைக்குங்க. சகோதர ரீதியாக இருக்கக்கூடிய அமைப்புகள் ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது மன ரீதியான ஒரு ஒற்றுமை இல்லை அப்படின்றவங்க இந்த செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் வழிபாடு செய்து அந்த சகோதர ரீதியான உறவுகள் ரீதியாக இணக்கத்துக்கான ஒரு அமைப்பை ஏற்படுத்தும் போது கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அந்த கிழமையில நீங்கள் பேச போகும்போது உங்களுக்கு சாதகத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது தான். அதே மாதிரி சனிக்கிழமை என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ரேஷன் அப்படிங்கிறது செவ்வாய் தாங்க. செவ்வாய் அப்படிங்கிறது வந்து அடிபட்டு வரக்கூடிய ரத்தம்னு சொல்லுவோம். ஸோ ஆப்ரேஷனுக்கு செவ்வாய்க்கிழமை பண்ணுறதுக்கு நிச்சயமாக அது செவ்வாய்ங்கிறதுனால அது பண்ணலாம் அப்படின்றத. ஆனால் நிறைய பேர் மத்தியில் ஆப்ரேஷன் செவ்வாய்க்கிழமை பண்ணலாமான்ற கேள்வியில் வரும். ஏன்னா ரத்தக்காரகனே செவ்வாய் தான். சனிக்கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதத்தில் ஒரு நாள் வந்து அமாவாசை வருது இல்லைங்களா? அந்த திஷ்டி சுத்துறதா இருக்கட்டும், அதே மாதிரி வைப்ரேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இறை வழிபாடு சார்ந்த விஷயங்கள், இது எல்லாமே முன்னோர் சம்மந்தப்பட்ட வழிபாடுகள் எல்லாம் அமாவாசைக்கு ரொம்ப விசிவிக்க கொண்டாடுவோம் இல்லைங்களா? ஆனால் இந்த சனிக்கிழமை வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இருட்டு நாள் ப்ளஸ் சனிக்கிழமை அப்படிங்கும்போது முன்னோருடைய ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய தன்மை. அதனால தான் பெருமாள் கோவில் வழிபாடு எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயம். சனிக்கிழமை ஒரு வேலையை நம்ம செஞ்சோம் அப்படின்னா அது பல நாள் நீண்டு இருக்கக்கூடிய தன்மை இருக்குது. அது உதாரணத்துக்கு ஒரு இடம் வாங்குறீங்க, ஒரு வீடு வாங்குறீங்க, அது உங்களுக்கு நிரந்தரமாக இருக்கணும் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நிரந்தரமாக இருக்கணும், கைவிட்டு போகக்கூடாதுன்ற எண்ணம் இருக்கும் இல்லைங்களா? அப்படி இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஆனால் அவ்வளோ சீக்கிரம் அது பண்ண முடியாதுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும் இல்லைங்களா? ஏன்னா சனிக்கிழமை செய்யக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் நிரந்தரமாக 7 7 ஜென்மமாக தொடரக்கூடிய அமைப்பு குடுப்பனை இருக்குது அப்படின்றத. ஏன்னா சனி பகவான் ஒரு விஷயத்தை கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா நீண்ட நாளாக கொடுக்கக்கூடிய தன்மைகள் அப்படின்றது தான். ஸோ நீங்கள் வந்து இந்த சனிக்கிழமை நீண்ட நாள்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் ரீதியான வேலைகள் அப்படிங்கும்போது உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையும் பத்திர ரெஜிஸ்ட்ரேஷன் மற்றும் பார்த்தீங்கன்னா டிஸ்டி சுற்றுறது, முன்னோர்கள் வழிபாடு சார்ந்த விஷயங்கள், காக்காய்க்கு எள்ளு சாதம் வைக்கிறது, பெருமாள் வழிபாடு பண்ணுறது, இது மாதிரியான இந்த இருட்டு நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் மிக அபரீதமான உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு விஷயந்தாங்க. மிக்க நன்றி.